நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Sir யாருன்னு தெரியல, சார் யாருன்னு தெரியல, கார் யாருன்னு தெரியல. ஆனா நேற்று அண்ணன் சொன்னதை போல ஒரு பத்திரிகை இணையதளத்தில் முடக்கினால் உடனே சொல்ற கருத்து சுதந்திரமா. ஒரு சாமானிய ஒரு பாட்டி ஒரு போஸ்டர்ல ஸ்டாலினை பாக்குறாங்க, கள்ளத்துக்கி அடிக்கிறாங்க. இது வந்து அந்த பாட்டி யாருன்னா தமிழக மக்களின் ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவ் அந்த பாட்டி. இத ஒரு தம்பி படம் எடுக்கிறாரு. அவரு திமுகவும் கிடையாது, பாஜகவும் கிடையாது, யாரும் கிடையாது. அந்த தம்பியை தேடி பிடிச்சி கைது செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன கருத்து சுதந்திரத்தை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்? அது மட்டுமல்ல, யார் அந்த சார்னு விடை கிடைக்கல, யாரோடது அந்த கார்னு விடை கிடைக்கல, ஆனா யார் அந்த பாட்டின்னு இப்ப தேடிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அந்த பாட்டி கல்லு தூக்கி அடிச்சதுனால இப்ப பாட்டியை தேடி அவங்க கைது செய்யணும். ஆக எப்படிப்பட்ட கருத்து சுதந்திரம்! இன்னைக்கு கூட நான் பதிவு போட்டேன், கருத்து சுதந்திரத்தை பற்றி மதுரையில் உங்களுக்கு எதிராக ஒரு கருத்து கணிப்பு சொன்னார்கள் என்றவுடன் அந்த அலுவலகத்தையே எரித்தவர்கள் நீங்கள். நீங்கள் பேசுகிறீர்களா கருத்து சுதந்திரத்தை பற்றி? இதோ எங்களது தம்பி கண்ணன் பேசலாம். வடசென்னை கூட்டத்தில் பேசினார் என்பதற்காக திருநெல்வேலிக்கு போய் கைது செய்து வருகிறீர்கள் என்றால் நீங்கள் பாஜகவை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். அண்ணாமலையை பார்த்து பயப்படவில்லை, கண்ணனை பார்த்து கூட பயப்படும் நிலையில் திமுக இருக்கிறது என்பதுதான். கண்ணன் ஒரு சாதாரண தொண்டர், ஒரு மாவட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர். அவர் பேசினா கூட உங்களுக்கு பயம் வருகிறது என்றால் பாஜக உங்களை எப்படி பயமுறுத்தி இருக்கிறது முதல்வர் அவர்களே. இதைத்தான் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். PM Sri என்றால் PM அந்த குழந்தைகளை உலக அரங்கிற்கு உயர்த்துவதற்கு. அதுல வந்து 3 மொழி மட்டுமல்ல அதுல பிரச்சனை. டிஜிட்டல் கிளாஸ் இருக்கு, பசுமை விளையாட்டு இருக்கிறது, அவர்களுக்கு உயர் ரக கல்வி இருக்கிறது, தொழில்நுட்ப கல்வி இருக்கிறது. ஏறக்குறைய 1,47,000 பள்ளிகளை தேர்வு செய்து அதில் தமிழகத்தில் உள்ள சில பள்ளிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றால் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். ஏனென்றால் தமிழகத்தில் யாரும் அறிவாற்றல் பெற்றுவிடக் கூடாது என்று அறிவாலயம் நினைக்கிறது. அதைத்தான் இன்று நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக இன்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது.
ஏனென்றால் மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அதில் என்னுடைய பங்கு எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சபதம் ஏற்று வேலை செய்ய வேண்டும். பாஸ்கரிடம் நான் என்று சொல்கிறேன், 3 சட்டமன்ற தொகுதிகள், 3ல் 1 ஒத்துக்கொள்ள மாட்டோம், 3ல் 2 ஒத்துக்கொள்ள மாட்டோம். 3 சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தர வேண்டும், ஒரு அமைச்சரை நாங்கள் தருகிறோம். ஏனென்றால் நடக்க முடியாதது என்பது எதுவும் இல்லை. நான் 2 முதலமைச்சரை வீட்டுக்கு போறதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். தெலுங்கானாவில் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் போகும்போது புதுச்சேரியிலும் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் இப்போ தமிழகத்திற்கு வந்திருக்கிறேன். தமிழகத்திலும் இப்பொழுது இருக்கும் முதலமைச்சர் வீட்டிற்கு போவார். ஏனென்றால் அந்த மாநில முதலமைச்சர்கள் ஏன் வீட்டிற்கு போனார்கள் என்றால் மக்கள் விரோதிகளாக அவர்கள் செயல்பட்டார்கள். இப்பொழுது மக்கள் விரோதிகளாக மகன்களின் தோழனாக, அதாவது உதயநிதிக்கு பாஸ்மார்க் கொடுக்கிறார். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லேன், தமிழகத்தில் ஒன்றிற்கு பாஸ்மார்க் கொடுக்க முடியும் என்றால் டாஸ்மார்க்கிற்கு மட்டும்தான் பாஸ்மார்க் கொடுக்க முடியும், வேற எதுக்கும் கொடுக்க முடியாது. அத்தனை தலைவர்களும் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்கள் இருக்கிறது. ஏதோ நாமும் வந்தோம் கை தட்டினோம் என்பது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் என்ன என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் கட்சி பாரதிய ஜனதா போகிறது என்ற ஒரு எண்ணத்தோடு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை பணிவன்புடன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
சாலை அணித்து கோரிப்பார்கள். அண்ணன் கரு நாகராஜ் பிச்சாண்டி பிச்சாண்டி அப்படியே கீழே இறங்கிடுங்க. பிரகாஷ் அப்படியே அந்த சைடு போயிடுங்க. பரத் ஏஜி சம்பத் அவர்களுக்கு சால்வை அணிக்கிறார்கள். எல்லாரும் மாவட்ட தலைவருக்கு சால்வை மாலெல்லாம் அணிவிக்கலாம். எப்போ?